தமிழகத்தில் மாரியம்மன் திருவிழாக்கள் ஆன்மீகத்தின் உச்சமாகவும் பக்தியின் வெளிப்பாடாகவும் கொண்டாடப்படுகின்றன. மாரியம்மன் மழை மற்றும் நோய் நிவாரணத்திற்கு அருள் புரியும் தெய்வமாக வணங்கப்படுகிறார். கரூர் மாரியம்மன் திருவிழாவில் பக்தர்கள் அழகு குத்துதல், தீச்சட்டி எடுத்தல் போன்ற நேர்த்திக் கடன்களைச் செலுத்தி தங்கள் பக்தியை வெளிப்படுத்துகின்றனர். அழகு குத்துதல் என்பது மாரியம்மன் திருவிழாவின் தனித்துவமான சடங்கு. பக்தர்கள் தங்கள் உடலில், குறிப்பாக முதுகு, கைகள் அல்லது மார்பில் அலங்காரமான மரக்கம்பிகள் அல்லது சிறிய தேர்களை பொருத்தி அவற்றை மலர்கள், வண்ணத் துணிகள் மற்றும் புனித அலங்காரங்களால் அலங்கரிக்கின்றனர். இது மாரியம்மனுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காகவும் செய்யப்படுகிறது. கரூர் மாரியம்மன் கோவில் திருவிழாவில் பக்தர்கள் அழகு குத்திய தேர்களை ஊர்வலமாக கொண்டு வந்து கோவிலில் வழிபாடு செய்தனர். இது பக்தர்களின் உடல் உழைப்பையும் ஆன்மீக அர்ப்பணிப்பையும் காட்டுகிறது. தீச்சட்டி எடுத்தல் என்பது மற்றொரு முக்கியமான நேர்த்திக்கடன். இதில் பக்தர்கள் புனிதமான மண் சட்டியில் நெருப்பை ஏந்தி தங்கள் தலையில் அல்லது கைகளில் சுமந்து கோவிலைச் சுற்றி ஊர்வலமாகச் செல்கின்றனர். இந்தச் சடங்கு மாரியம்மனின் சக்தியை போற்றுவதோடு பக்தர்களின் துன்பங்களை எரித்து அவர்களுக்கு நிம்மதியை அளிக்கும் என்று நம்பப்படுகிறது. கரூர் மாரியம்மன் கோவில் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் தீச்சட்டி எடுத்து அக்னி சட்டி வழிபாட்டில் ஈடுபட்டனர். இது ஆன்மீக அர்ப்பணிப்பின் உச்சகட்ட வெளிப்பாடாக கருதப்படுகிறது. அழகு குத்துதல் மற்றும் தீச்சட்டி எடுத்தல் ஆகியவை பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காகவும் நோய், துன்பம் அல்லது பொருளாதார நெருக்கடிகளில் இருந்து விடுதலை பெறுவதற்காகவும் செய்யப்படுகின்றன. இந்தச் சடங்குகள் மாரியம்மனின் மழை மற்றும் நோய் நிவாரண சக்தியுடன் தொடர்புடையவை. கரூர் மாரியம்மன் கோவில் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இத்தகைய சடங்குகளில் பங்கேற்று தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றினர். இந்த நிகழ்வுகள் குடும்ப ஒற்றுமையையும் சமூக பிணைப்பையும் வலுப்படுத்துகின்றன. கரூர் மாரியம்மன் திருவிழாவில் அழகு குத்துதல் மற்றும் தீச்சட்டி எடுத்தல் ஆகியவை தமிழகத்தின் ஆன்மீக மற்றும் பண்பாட்டு அடையாளங்களை பிரதிபலிக்கின்றன. இந்தச் சடங்குகள் பக்தர்களின் அர்ப்பணிப்பு, தைரியம் மற்றும் நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றன. கரூர் மாரியம்மன் கோவில் திருவிழாவில் தீச்சட்டி மற்றும் அலகு குத்தி நேர்த்திக் கடன் செலுத்திய பக்தர்கள் தங்கள் பக்தியின் ஆழத்தை நிரூபித்தனர். இத்தகைய திருவிழாக்கள் தமிழர் பாரம்பரியத்தின் உயிரோட்டத்தை உலகிற்கு எடுத்துரைக்கின்றன.
மாரியம்மன் திருவிழாவில் அழகு குத்துதல் என்பது பக்தர்கள் தங்கள் நேர்த்தி கடனை செலுத்துவதற்காக உடலில் அலங்காரமாக பொருத்தப்படும் பல்வேறு வகையான அலகுகளை குறிக்கிறது. இந்த அலகுகள் பக்தியின் வெளிப்பாடாகவும் மாரியம்மனுக்கு அர்ப்பணிக்கப்படும் சடங்காகவும் செய்யப்படுகின்றன. சின்ன அலகு இது மிகவும் எளிமையான அழகு குத்துதல் வகையாகும். பக்தர்களின் முதுகு, மார்பு அல்லது கைகளில் சிறிய கம்பிகள் அல்லது உலோகக் கம்பிகள் மென்மையாக பொருத்தப்படுகின்றன. இவை பெரும்பாலும் மலர்கள், வண்ணத் துணிகள் அல்லது சிறிய மணிகளால் அலங்கரிக்கப்படுகின்றன. இது புதிய பக்தர்கள் அல்லது குறைவான உடல் வலிமை உள்ளவர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. இது எளிமையானது மற்றும் ஆரம்பகட்ட நேர்த்திக்கடனாக கருதப்படுகிறது. மாரியம்மன் கோவிலில் பல பக்தர்கள் சிறிய அலகுகளை பயன்படுத்தி ஊர்வலத்தில் பங்கேற்கின்றனர். பெரிய அலகு இது பெரிய அளவிலான உலோகக் கம்பிகளைக் கொண்டு உருவாக்கப்படுகிறது.
இவை முதுகில் ஆழமாக பொருத்தப்படுகின்றன மற்றும் வண்ணமயமான அலங்காரங்களுடன் மயில் இறகுகள், பட்டுத் துணிகள் மற்றும் மணிகளால் அலங்கரிக்கப்படுகின்றன. இது அதிக பக்தி மற்றும் உடல் வலிமையை கோருவதால் மிகுந்த அர்ப்பணிப்பு உள்ள பக்தர்களால் செய்யப்படுகிறது. இது மாரியம்மனுக்கு உயர்ந்த பக்தியை காட்டுவதற்காகவும் பெரிய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காகவும் செலுத்தப்படுகிறது. மாரியம்மன் திருவிழாவில் பெரிய அலகு குத்தி ஊர்வலம் செல்வது பிரபலமான நிகழ்வு. மிகவும் சிக்கலான மற்றும் பிரமாண்டமான அழகு வகையாகும். பக்தரின் முதுகில் சிறிய தேரை போன்ற அமைப்பு பொருத்தப்படுகிறது. இது மரத்தாலோ அல்லது உலோகத்தாலோ செய்யப்பட்டு மலர்கள், விளக்குகள் மற்றும் புனித சின்னங்களால் அலங்கரிக்கப்படுகிறது. தேர் அலகு மாரியம்மனின் தெய்வீக சக்தியை பிரதிபலிக்கிறது மற்றும் பக்தரின் மிகப்பெரிய நேர்த்திக் கடனாக கருதப்படுகிறது. இதற்கு உயர்ந்த உடல் வலிமையும் மன உறுதியும் தேவை. கரூர் மாரியம்மன் கோவில் திருவிழாவில் தேர் அலகு குத்திய பக்தர்கள் கோவிலைச் சுற்றி ஊர்வலமாகச் செல்கின்றனர். இவை ஒவ்வொன்றும் மாரியம்மனின் தெய்வீக சக்தியை போற்றுவதற்காகவும் பக்தர்களின் நன்றியையும் அர்ப்பணிப்பையும் வெளிப்படுத்துவதற்காகவும் செய்யப்படுகின்றன. இந்த சடங்குகள் தமிழகத்தின் ஆன்மீக மற்றும் பண்பாட்டு செம்மையை வெளிப்படுத்துகின்றன.